தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான இறுதிக்கட்ட பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாரபத்தி கிராமத்தில் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் இந்த மாநாடு மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற திட்டமிடப்பட்டிருக்கிறது. ரசிகர் மன்றமாக இருந்து பின் அரசியல் கட்சியாக உருவெடுத்த நடிகர் விஜயின் தவெக அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. வட தமிழகத்தில் விஜயின் ஓட் பேங்க் அதிகம் இருப்பதாக கூறப்படும் நிலையில் தவெகவின் முதல் மாநாடு விழுப்புரம் விக்கிரவாண்டியில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை குறிவைத்து அரசியல் கட்சி தலைவர்கள் காய்களை நகர்த்தி வரும் சூழலில் விஜய் தற்போது தென் மாவட்டங்களை மையப்படுத்தி கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துவது தமிழக அரசியலில் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. ஆரம்பத்தில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்தின் பிறந்த நாளான ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் போதிய பாதுகாப்பு தர இயலாத காரணத்தால் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் ஏதேனும் ஒரு தேதியில் மாநாட்டை நடத்தும்படி காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டது. இதனால் மாநாட்டை இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மாற்றி அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்தார். தற்போது முதல் மாநாட்டை காட்டிலும் இரண்டாவது மாநாடு மிக பிரம்மாண்டமாக தயாராகி வருகிறது. மாநாட்டின் மேடைகளில் தவெக நிர்வாகிகள் அனைவரும் அமரும் வகையில் சுமார் நூறு மீட்டர் வரை பிரம்மாண்டமான ஸ்டேஜ் அமைக்கப்பட்டிருக்கிறது. விஜய் இருநூறு மீட்டர் வரை ரேம்ப் வாக் செல்வதற்கான மேடை, பார்க்கிங் வசதி மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பாக அமர்ந்து மாநாடு நிகழ்வுகளை பார்க்கும் வகையில் இருக்கைகள் அமைக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மாநாடு சம்பந்தமாக காவல்துறை சார்பில் நாற்பத்தி இரண்டு கேள்விகள் கேட்கப்பட்டன. அதாவது மாநாட்டில் பொதுமக்கள் எவ்வளவு பேர் பங்கேற்பார்கள், எந்தெந்த பகுதியிலிருந்து மக்கள் வர இருக்கிறார்கள் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டன. அதற்கு தவெக சார்பில் அளிக்கப்பட்ட பதிலில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் மாநாட்டில் பங்கேற்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஆண்கள் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் என்றும் பெண்கள் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் பங்கேற்பார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கும் இந்த மாநாட்டில் அனுமதி இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடந்த முதல் மாநாட்டில் தவெக தலைவர் விஜய் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் மாநாட்டிற்கு வர வேண்டாம் என கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த நிலையில் இந்த மாநாட்டிலும் அதனை கடைபிடிப்பதாக விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. தவெக தனது முதல் மாநாட்டின் போது நடந்த எந்த தவறும் இந்த மாநாட்டில் நடைபெறாதவாறு திட்டங்கள் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக கடந்த மாநாட்டில் தண்ணீர் வசதி முறையாக மேற்கொள்ளவில்லை. இதனால் மக்கள் குடிக்க தண்ணீரின்றி தவித்தனர். அதேபோல மாநாடு முடிந்து வெளியே செல்லும் வழிகளும் குறுகிய அளவாக இருந்தது. இதனால் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது என இப்படி பல்வேறு குறைபாடுகள் சொல்லப்பட்டன. இந்த நிலையில் இந்த முறை பார்வையாளர்கள் இடத்திற்கு அருகே தண்ணீர் கிடைக்கும் வகையில் பைப் லைன்கள் புதைக்கப்பட்டு தண்ணீர் எளிதில் கிடைக்கும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல மாநாட்டிலிருந்து உள்ளே மற்றும் வெளியே செல்லும் வழிகள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. முன்னூறு ஏக்கரில் மாநாடு நடைபெறும் இடமாகவும் மீதம் இருக்கும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலத்தை வாகனங்களை பார்க் செய்வதற்காக வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநாடு நடைபெறும் இடங்களில் ஆங்காங்கே பிரம்மாண்ட எல்இடி லைட்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதே போன்று வாகன நெரிசல் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் ஒரே நேரத்தில் வாகனங்களை வெளியே அனுப்பாமல் நெறிப்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மாநாட்டில் பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களை கட்டுப்படுத்தவும் காவல்துறைக்கு உதவியாக இருக்கவும் தவெக நிர்வாகிகள் பல்வேறு குழுக்களை இந்த முறை அமைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தவெகவின் இரண்டாவது மாநாட்டை நடத்த மதுரை ஏன் தேர்வு செய்யப்பட்டது என்பதற்கு சில முக்கிய காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. மதுரையில்தான் முதன் முதலில் விஜயின் ரசிகர் மன்றம் தொடங்கப்பட்டது. விஜயை புகழின் உச்சத்திற்கு கொண்டு போன சில முக்கிய திரைப்படங்கள் மதுரை மாவட்டத்தை சுற்றியே எடுக்கப்பட்டன. இப்படி மதுரைக்கும் விஜய்க்குமான தொடர்பு என்பது நெருக்கமாக பார்க்கப்படுகிறது. இதனால் விஜய் மதுரையில் போட்டியிட வேண்டுமென தவெக தொண்டர்கள் பலரின் நீண்டகால விருப்பமாக உள்ளது. இந்த சூழலில் மாநாடு மதுரையில் நடைபெறுவது அக்கட்சி தொண்டர்களை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்களே இருக்கும் நிலையில் மாநாட்டை முடித்துவிட்டு செப்டம்பர் மாதத்தில் தவெக தலைவர் விஜய் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப் போவதாக கூறப்படுகிறது. இந்த மாநாட்டில் விஜய் என்ன பேசப்போகிறார், என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்ற இருக்கின்றனர் என பல்வேறு கேள்விகள் இப்போதே எழத் தொடங்கிவிட்டன. ஒருவேளை எதிர்பார்த்ததை விட மக்கள் கூட்டம் அதிகம் கூடினால் அதற்கு ஏற்ப திட்டங்கள் சரியாக வகுக்கப்படுமா? சென்ற முறை போன்று இல்லாமல் இந்த முறை மாநாட்டை எந்த குறைகளும் இன்றி சிறப்பாக தவெகவினர் நடத்தி முடிப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.